அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. இனிய காலை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தி தினமும் திருமந்திரம் பாராயணம் செய்வதில் பெருமிதம் கொள்வோம். திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஆறாவது அத்தியாயமாக இன்று வைரவ மந்திரத்தில் 1094வது மந்திரம் என்று சிந்திக்க இருக்கின்றோம். உடலில் ஒளியை உண்டாக்கலாம், தியான முத்திரைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு சூட்சுமமாக உணர்த்துவதாக உணர்கின்றேன். இந்த இடத்துல அறியாமை அப்படின்ற இருள் அகலுவதற்கு ஒளி தேவைப்படுகின்றது. அங்கதான் ஒளி. உடல் ஒளியை அடைய வேண்டும் என்றால் ஒரு ஒரு உறுப்பும் ஒரு ஒரு அவயங்களும் அதனதன் பாதையில் தெளிவு பெற வேண்டும். அந்த சிவ சிவ அப்படின்றதையும் கூட பார்த்தீங்கன்னா அறிவில் தெளிவு பெற, அறிவில் தெளிவு. திரும்ப திரும்ப நாம அறிவை தெளிவு பெற தெளிவு பெறதான் நம்ம முக்தியை நோக்கி செல்ல முடியும். சி என்ற ஒரு வார்த்தையானது ஐந்தெழுத்து மந்திரத்தின் சுருக்கமாக சொல்லப்படுகின்றது. நாயோட்டு மந்திரம் கூட சொல்லுவாங்க. சி அப்படின்னாக்கா சிவ சிவ அப்படின்றத விட சிங்கும் போது ஒரு ஷார்ட் ஃபார்ம். அதை தான் அந்த நாதம் விந்து அப்படின்றத குறிப்பிடுறது தான் அந்த பிள்ளையார் சுழி. ஒரு கோடு ஒரு கொம்பு இரண்டுத்தையும் இணைக்கிறோம். சிவ சிவன் எழுதுறதுக்கு பதிலாக நாதம் விந்து, லைட் அண்டு சவுண்ட் இரண்டும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்கின்ற யதார்த்தத்தை உணர்த்துவதாகவே அந்த பிள்ளையார் சுழி என்கின்ற முறை கையாளப்படுகின்றது. அதுல ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பார்த்த மாதிரி நமச்சிவாயம் அப்படின்னா அகமந்திரம், சாரி புறமந்திரம், சிவாய நம அப்படின்னா அகமந்திரம். இவற்றையெல்லாம் ஜபிக்கும் போது தியானம் பண்ணும்போது அப்புறமா தான் இறைவனை நோக்கி சிவபூஜை செய்யணும். இந்த சிவபூஜை செய்யறது கூட எதுக்குன்னு பார்த்தோம்னா அறிவில் தெளிவு பெற. ஏன்னா அறியாமை என்ற இருட்டுல தான் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றாள் அம்மையாள். அப்ப அந்த அறியாமையை ஆதிக்கத்தை நீக்குவதற்கு ஒளி, அதை கிட்ட இருந்துகிட்டு அந்த இக்னிஷனை கொடுக்கறது தான் இந்த மாதிரி பாடல்கள். இதுல யோனிகளை பற்றி, முத்திரைகளை பற்றி, சூள முத்திரை, யோனி முத்திரை அப்படின்னு சில புத்தகத்துல கொடுத்திருக்கின்றார்கள். தியானம் செய்ய முடியாதவர்கள் இந்த மாதிரி முத்திரைகளின் மூலமாக உடல் உபாதிகளை குறைக்க முடியும், மன அமைதி பெற முடியும்.
இரண்டு சுண்டு விரல்களையும் ஒன்றாக இணைத்து மோதிர விரலை மேல் நோக்கி கீழ் நோக்கி பார்த்து இந்த கட்டை விரலை சுற்றி அந்த யோனி முத்திரைன்றது படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது செய்யும்போது மெயினாக நமக்கு என்ன கிடைக்குதுன்னா கோபம் குரோதங்கள்லாம் குறைகின்றன, உடல் அசதி குறைகின்றது, மெயினாக மன அமைதி கிடைக்கின்றது. தியானம் கூட நம்மளை ஆசுவாசப்படுத்தி உடல்களை தன்மைகளை எல்லாம் செம்மைப்படுத்தி நம்மளை நிலைநிறுத்தி அப்புறமா இறைவனை நோக்கி செலுத்துகின்ற ஒரு ப்ராசஸ் அது. அது என்னங்க ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னாக்கா விரல்லே நம்ம அதை செய்யலாம் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். ஸோ மன அமைதி கிடைக்கும் போது தான் நம்ம உணர்தலையும் அறியாமதையும் அறிவில் தெளிவையும் பெறுகின்ற ஒன்றாக இருக்கும். இன்றைய பாடல் பார்த்தோம்னா, வருத்தம் இரண்டும் சிறுவிரல் மாறி, வருத்தம் இரண்டும் சிறுவிரல் மாறி, பொருத்தி அணிவிரல் சுட்டி பிடித்து, பொருத்தி அணிவிரல் சுட்டி பிடித்து, நெறித்து ஒன்ற வைத்து நெடிது நடுவே, நெறித்து ஒன்ற வைத்து நெடிது நடுவே, பெருத்த விரல் இரண்டும் உள் புக பேசே, பெருத்த உரல் இரண்டும் இரண்டு புல் உள் புக பேசே. பேசேன்னா இங்க பயிற்சி செய்யணும்னு அர்த்தம். இப்போ இந்த பாடல்ல தியானத்தின் மூலம் ஒளியை எழுப்ப முடியாதவர்களுக்கு, அப்படின்னா அறிவை தெளிவு பெற முடியாதவர்களுக்கு ஏற்றதாக செய்ய வேண்டிய இது குருமுகமாக கற்பது நல்லது அப்படின்னு ஒரு சில புத்தகங்கள்ல குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இன்றைய பாடல் நமக்கு உணர்த்துவதை திரும்பவும் நிறைய பேர் நமக்கு விளக்க உள்ளார்கள். மிக்க நன்றி. ரத்னகுமார் ஐயா, நீங்க தளத்தை நிர்வகிக்கலாம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா. மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் பைரவி மந்திரம் பாடல் 1094 பார்க்க இருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
வருத்தம் இரண்டும் சிறுவிரல் மாறி பொருத்தி அணி விரல் சுட்டி பிடித்து நெறித்தொன்ற வைத்து நெடிது நடுவே பெருத்த விரல் இரண்டுள் புக்கு பேசி.
வருத்தம் இரண்டு திருவிரல் மாறி பொருத்தி அணிவிரல் சுட்டி பிடித்து நெறித்தொன்ற வைத்து நெடிது நடுவே பெருத்த விரல் இரண்டுள் புக்கு பேசே. இதன் விளக்கமாக சரவணன் ஐயா தளத்திலிருந்து நேற்றைய பாடலில் நேத்திர முத்திரையை எப்படி செய்வது என்பதை அறிந்து கொண்டோம். நேற்றைய பாடலில் உள்ளபடி உயிர் பயம் மற்றும் உலகப்பற்று என்ற இரண்டு விதமான பிறவி துன்பங்களையும் போக்கக்கூடிய நேத்திர முத்திரையை செய்ய முதலில் சுண்டு விரலையும் மோதிர விரலையும் சேர்த்து பிடித்து, அதன் பிறகு சுட்டு விரலையும் நடுவிரலையும் நீட்டி பிடித்து இரண்டு விரல் சேர்க்கைக்கும் நடுவில் கட்டை விரலை நுழைத்து மற்ற நான்கு விரல்களையும் மடக்கி பிடித்து சிதாகாய மந்திரத்தை செவியுங்கள் அப்படின்னு சொல்லி சரவணன் ஐயா சொல்ற விளக்கம். ஆமா கிருத்திகாம வர. ஆமா கிருத்திகாம.
வணக்கம். இன்றைய பாடல் வந்து ரத்னாயா வாசிக்க கேட்டோம். லயனையாவும் பகிர்ந்துக்கிட்டாங்க. வருத்தம் இரண்டும் சிறுவிரன் மாறி பொருந்தி பொருத்தி அணிவிரல் கட்டி பிடித்து நெறி தொன்ற வைத்து நெடிது நடுவே பெருத்த விரல் இரண்டும் புக்கு பேசே அப்படின்னு சொல்றாரு. அப்போ இத வந்து நிறைய ஒரு சில நான் உபயோகம் பண்ற ஜீவரதராஜன் ஐயாவுடைய உரையில வந்து இத வந்து சண்முகி முத்திரைன்னு சொல்லியிருப்பார். அதான் அந்த மாதிரி அப்படின்னா ஒரு ஒரு உருவகம் கொடுத்திருப்பாரு. ஏன்னா நெறித்து அப்படின்னு வந்திருக்கிறதுனால ஒருவேளை அவர் அப்படி சொன்னாரா என்னன்னு தெரியல. ஆனா இதை வந்து பார்வை, அதாவது அகவொளி ஏற்படுவதற்கு முன்பாக கண்களில் வந்து ஒளி ஏற்படுவதற்கு தியானத்தினால் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு முயற்சியை செய்து நம்ம வந்து கண்கள்ல ஒளி தோன்ற செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு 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 மெத்தட் இருக்கு. இத வந்து சண்முகி முத்திரைன்னு சொல்லுவோம் நம்ம. அத வந்து அவர் சொல்லியிருப்பார். இந்த சண்முகி முத்திரை வந்து அநேக பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். முக்கியமா ரெண்டு வழியை பின்பற்றுவங்க தெரியும். ஒண்ணு வந்து இவங்க பண்ணுவாங்க, இந்த பரமஹம்சரோட வழித்தோன்றல்கள் இருப்பாங்கல்ல, அவங்களோட அந்த சபையில வரவங்க, அந்த தியான உத்திகளை உபயோகம் செய்யறவங்க, அங்க படிக்கிறவங்க, அவங்களும் சண்முக முத்திரை பண்ணுவாங்க. அவங்க சண்முக முத்திரையா பண்ணாம இந்த மாதிரி இந்த கண்களுக்கு நடுவுல இந்த ரெண்டு விழியில ஏதோ வச்சு பண்ணுவாங்க. எனக்கு I am not in, எனக்கு அது அவ்வளவு ஒத்து வராது. நான் வந்து கேள்விப்பட்டு பண்றவங்களுடைய விளைவை கூட நான் பார்த்திருக்கேன். அதனால நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், அவங்களையே சொல்லுவேன் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இன்னொன்னு வந்து, அதாவது பண்ணவங்க தப்பா பண்ணிருக்கலாம், நான் அந்த முறை தவறுன்னு நான் சொல்ல வரல. பட் என்னோட ஐடியாலஜிக்கு, என்னோட உடல் கூறுக்கு அது வந்து இன்டியூசிங் தியானம், இன்டியூசிங் ஒளி வந்து தவறு அப்படின்னு எனக்கு படும். ஆனா இந்த ஷண்முகி முத்திரை ஈஷாலையும் பண்ணுவாங்க, அவங்க வேற மாதிரி பண்ணுவாங்க. அப்போ அத வந்து இவர் சொல்லியிருப்பாரு, நம்ம வரதராஜன் ஐயா சொல்லியிருப்பாரு. ஆனா நீங்க இந்த பாடலை பாத்தீங்கன்னா முத்திரை அப்படிங்கிறது தெரியும், அது என்ன முத்திரை அப்படிங்கிறத வந்து திருமூலரே நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? வருத்தம் இரண்டும் சிறு விரல் மாறி அப்படின்னா, மாறி அப்படின்னா இந்த பக்கத்து கையும் அந்த பக்கத்து ரெண்டு சிறு விரலும், மாறிங்கிறது என்னது, ஒரு கத்திரிக்கோல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த கத்திரிக்கோல் மாதிரி ரெண்டும் ரெண்டு நுனியும் தொடணும். அப்புறம் இந்த அடுத்த வருத்தம் இரண்டும் சிறுவிரல் மாறி பொருந்தி அணிவிரல் கட்டி பிடித்து அப்படின்றாங்க. அப்ப நம்ம இத வந்து ரெண்டு உள்ளங்கையும் விரிச்சு ரெண்டு விரல்களையும் ஒண்ணு போல ஒண்ணு பொறுத்துக்கிட்டு சிறுவிரல் இந்த கையோட சிறுவிரல் அந்த கையோட சிறுவிரலையும் அந்த கையோடைய சிறுவிரல் அந்த அணிவிரல், அணிவிரல்னா மோதிர விரல், அணினா மோதிரம் இல்லையா, அப்ப அந்த அதையும் பிடிச்சிட்டு நடுவிரல், அதாவது சொல்றாரு நெடிது நடுவே பெரு, நெடிது நடுவே அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அந்த நெடிது இந்த நடுவுல இருக்கக்கூடிய அந்த பெரிய விரல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நேரா நிக்கணும், அவ்வளவுதான். அது வந்து இந்த இப்படி தொட்டுக்கணும்லாம் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆட்காட்டி விரல் நீண்டு கட்டை விரல் இரண்டும் ஒன்றி கிட்டத்தட்ட நடுவுல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சின்ன விரலும் சங்கிலி மாதிரி கோர்த்துக்கிட்டு இந்த மூணாவது விரல் வந்து தொட்டு நின்று, நான்காவது விரல் வந்து மேல் நோக்கியும் கட்டை விரல் வந்து நம்மை நோக்கியும் இருப்பது வந்து யோனி முத்திரை அப்படின்னு சொல்லப்படும். இதுல வந்து ஒரு சின்ன வேரியேஷன் தான் சூல முத்திரை. நம்ம இதை ரெண்டுமே வந்து போன ரெண்டு பாடல் முன்னாடி நம்ம பார்த்தோம். அந்த ரெண்டு மந்திரம் முன்னாடி பாக்குறதுனால நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இதை வந்து யோனி முத்திரைன்னு எடுத்துக்கலாம். இப்ப இந்த யோனி முத்திரை என்ன செய்யும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன் இதை இங்க சொல்றாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம அதுதான் முக்கியமா இந்த பாடலுக்கு உண்டான ஒரு பார்வையா இருக்க முடியும். அப்போ அந்த பார்வையில நம்ம பார்க்கும்போது இதை யோனி முத்திரைன்னு பார்க்கறது இன்னும் பொருத்தமா இருக்கும். ஏன் அப்படின்னாக்க, இந்த யோனி அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து பெண்களுக்கு உண்டான ஒரு ஒரு தன்மை அப்படின்னு சொல்லப்படுவாங்க. கருப்பை தொடர்பான ஒரு விஷயம். அப்போ இந்த பெண் உறுப்புக்கு தான் யோனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த யோனி முத்திரை அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா சக்தி தொடர்பான ஒரு விஷயம். அப்ப இது ஏன் சக்தியான ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, இந்த யோனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பிரபஞ்ச யோனி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் என்ன அப்படின்னா இந்த உலகமே பிரபஞ்ச யோனி தான். எங்கெல்லாம் உற்பத்தி நடக்கிறதோ அதுதான் பெண்மைக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. என்ன அப்படின்னா உற்பத்தி எங்க நிகழும் அப்படின்னாக்கா அது பெண்ணினுடைய கருப்பையில் நிகழக்கூடிய ஒரு விஷயம். அதனாலதான் இந்த பிரபஞ்சத்தையே அப்படி சொல்லுவாங்க, பிரபஞ்ச யோனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த முத்திரை செய்வதன் மூலம் என்ன நிகழும் அப்படின்னாக்க வலுப்படும் அப்படிங்கிறாங்க. அப்போ எது, அப்ப நான் ஆணாச்சே, எனக்கு என்ன பலப்படணும், நான் ஏன் யோனி முத்திரை பண்ணணும் அப்படின்னாக்க, உலகத்தோடு, அதாவது ஒரு விஷயத்தோடு நம்ம கனெக்ட் ஆகணும்னா, இப்ப கரண்ட்டை தான் நான் திருப்பி எடுப்பேன். ஒரு கரண்ட் இந்த கரண்டோட தொடர்பு, நம்ம வீட்டுக்குள்ள எல்லா ஒயரிங்கும் முடிச்சிட்டோம், வீட்டுக்குள்ள அந்த எல்லா கனெக்ஷனும் ரெடியா இருக்கு. ஆனா வெளியில இருக்கக்கூடிய அந்த மின்சாரத்தை நம்ம வந்து வீட்டுல இருக்கிறதோட கனெக்ட் பண்ணா மாத்திரம்தான் வீட்டுக்குள்ள ஒளி வரும். அப்போ அந்த மாதிரி இந்த பிரபஞ்ச யோனியிலிருந்த படைப்பாற்றலை, பிரபஞ்ச யோனியில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நம்முடைய உடலுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த முத்திரை பயன்படுகிறது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. அப்ப இந்த முத்திரை பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னாக்கா, நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நெகேட் ஆகுது. நெகேட்னா வெளியே போகுது. நிறைய விஷயங்கள் வந்து கழிந்து போகிறது. இந்த கழிவுக்கும் இதை வந்து சொல்லுவாங்க. கழிந்து பின் படைப்பாற்றலும் நோக்கம். நம்ம 3 நாளா பார்த்துட்டு இருக்கோம். எது நோக்கம்? ஒரு ஒரு உறுப்புக்குன்னு ஒரு ஒரு நோக்கம் இருக்கு, ஒரு ஒரு அங்கத்திற்குன்னு ஒரு ஒரு நோக்கம் இருக்கு. அப்போ அந்த மாதிரி இந்த உடல் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கம் வலுப்பெறும். நம்ம இந்த உடல் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது டோட்டலா பார்த்தா இந்த பிறவியில் நாம் மனித பிறவி எடுத்தது மிகப்பெரிய விஷயம். இந்த மனித பிறவியில நம்ம வந்து இந்த 64 லட்சம் யோனிகள்ல ஒரு மனித பிறவியில வந்து பிறந்திருக்கோம். இந்த மனித பிறவி இறையோடு சென்று சேர்வதற்காக, அதான் முழு முதல் நோக்கம் இல்லைங்களா? பிறந்தது அதுதான். ஆனா அங்கிருந்து நம்ம மாயையில விலகி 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 ஒரு ஒரு விஷயமா பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த முழு முதல் நோக்கம் நிறைவேறுவதற்கு உண்டான விஷயத்தை செய்யும். அதுல இருந்து நம்மை விலக்குவது என்ன? கண்ணு, காது, மூக்குன்னு இந்த ஐம்பூதங்கள், இந்த பஞ்ச தாதுக்கள், இந்த அந்த கரணங்கள், கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், இந்த மாதிரி எக்கச்சக்க விஷயம் நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். 36 தத்துவம் படிச்சிட்டோம். இதை வந்து இன்னும் 96ஆ பிரிச்சு பார்த்துட்டோம். இந்த ஒண்ணு ஒண்ணும் இந்த ஆன்ம நோக்கத்தை நோக்கி திரும்புவதற்கு உபயோகம் செய்வதாக, ஆன்ம நோக்கத்திற்கு திரும்புவதற்கான வலுவை தருவதற்காக இந்த முத்திரை பயன்படுகிறது. அதான் நிஜம். நீங்க வந்து ஒண்ணும் வேண்டாம், நீங்க இந்த முத்திரையெல்லாம் ரொம்ப பயமுறுத்துவாங்க, நம்ம யாரும் சொல்லி கொடுக்காம பண்ணக்கூடாது அப்படின்னு. திருமூலர் தான் நமக்கு சொல்லித்தரார். நீங்க தைரியமா பண்ணுங்க, பண்ணி பாருங்க. இந்த ஒரு ஒரு அடிப்படையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோம், ஒரு ஒரு விரல்லையும் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். நிலம், நீர். அப்ப அந்த நிலத்தையும் நீரையும் நம்ம வந்து மாற்றி சேர்க்கிறோம். அதற்கப்புறம் அதற்கு மேல இருக்கக்கூடிய அந்த நடுவிரல் அக்னியை வந்து நேரா வச்சிருக்கோம். அப்ப அக்னி வந்து என்ன ஆகும் அப்படின்னா நேரா ஆகும். இந்த மாற்றி சேர்க்கும் போது என்ன ஆகும், லாக் ஆகுது. இது ஒரு சிம்பிள் எக்ஸ்பிளனேஷன் நான் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க இந்த கரல் கைய ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நீங்க இது ஆகும்போது என்ன ஆகும், இந்த சங்கிலி மாதிரி உள்ள பொறுக்கும் போது என்ன ஆகும், இந்த விரல் வேலை செய்யாது, அவ்வளவுதான். அப்ப அது அத்தகைய தன்மை நம்முள் ஏற்படும். அப்ப இந்த நிலமும் நீரும் அதனுடைய தன்மையிலிருந்து, அதாவது இந்த மாயா தன்மையிலிருந்து மாறுபட்டு ஸ்திரத்தன்மைக்கு போகும். இதை வந்து கிரவுண்டிங்னு சொல்லுவோம் நம்ம. நீங்க இந்த நம்ம ஐயா இருக்காங்க, தியாகராஜன் ஐயா இருக்காங்க, அவங்க வந்து இந்த எனக்கு தெரிஞ்ச வேதாத்திரியம் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த கிரவுண்டிங், அந்த சாந்தின்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப அற்புதமாக செயல்படக்கூடியது நமக்கு. சோ அந்த நான் இதுன்னு சொல்ல வரல, பட் அந்த அவர்களுடைய கிரவுண்டிங் மெத்தட் ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்ப அந்த மாதிரி இது வந்து கிரவுண்டிங்க்கும் நமக்கு உதவும். எந்த கிரவுண்டிங்? நம் இந்த நிலத்தோடு நீரோடு அதன் முழுமையான நோக்கத்தோடு தொடர்பு செய்வதற்கு, தொடர்பு படுவதற்கு இந்த கிரவுண்டிங் வந்து, இந்த முத்திரை வந்து நமக்கு பயன்படுகிறது. அப்படி நடக்கும்பொழுது என்ன செய்யும், அக்னி மேலெழும்பும். அதான் அந்த விரலை நம்ம அப்படியே வச்சிருக்கோம். அதற்கு பிறகு இந்த வாயுவும் ஆன்மாவும் என்ன செய்யும் அப்படின்னாக்க, நம்ம வந்து இந்த உடல் படைக்கப்பட்டதற்கான நோக்கத்தை நோக்கி நம்மை திருப்பும். அதற்கு உதவுவள் யார் அப்படின்னா இந்த வைரவி. ஏன்னா இந்த ஞானம் அப்படிங்கிற விஷயத்தைய யாரோட தான் நம்ம பார்க்கிறோம்? வைரவியை தான் பார்க்கிறோம். ஏன்னா அவளைதான் சரஸ்வதி, மகா சரஸ்வதி, ருத்ரேஸ்வரி, வாகேஸ்வரி அப்படின்னு பல விதமா அவளை பார்த்துட்டே வரோம் நம்ம. சோ அந்த வைரவி ஞானத்தோடு தொடர்புடையவள். அந்த ஞானத்தை நம்முள்ளே ஊட்டுவதற்கு, நம்முள்ளே எழுப்பி வழிநடத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு இந்த முத்திரை உபயோகப்படும் அப்படிங்கிறதுனால்தான் திருமூலர் இந்த இடத்துல இந்த முத்திரையை பத்தி நமக்கு சொல்லித்தராரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அத்தகைய ஒரு படிப்பினையை நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.
நன்றி நன்றி கிருத்திகா ஐயா. தியாகராஜன் ஐயா பாருங்களேன், பெரிய இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கிறீர்கள், பாருங்களேன்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்கய்யா. எல்லாம் வல்ல இறையர்களை நினைந்து, குருவர்களை நினைந்து இங்கு வருகை புரிந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கு என்னுடைய பணிவன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்றைய பாடல்: வருத்தம் இரண்டும் சிறுவிரல் மாறி பொருத்தி அணிவிரல் சுட்டிற் பிடித்து நெறித்து ஒன்ற நெறித்து ஒன்ற வைத்து நெடிது நடுவே பெருத்த விரல் இரண்டுள் புக்குப் பேசே. வருத்தம் இரண்டும் சிறுவிரல் மாறிப் பொருத்தி அணிவிரல் சுட்டிப் பிடித்து நெறித்து ஒன்ற வைத்து நெடிது நடுவே பெருத்த விரல் இரண்டுள் புக்கு பேசே. ஒரு அற்புதமான ஒரு காப்பு முத்திரை இது. இந்த முத்திரையை செய்து கொண்டு வந்தோம் என்றால் இறையோடு நாம் இணைந்திருக்கலாம். இறைநிலை நம்மோடு எப்பொழுதுமே அந்த நினைவு நமக்குள்ள இருக்கும். பஞ்சபூத சக்திகளும் நம்முள் இருக்கிறது. அந்த பஞ்சபூதங்களுக்கு மூலமானது விண் என்ற ஆற்றல், அதான் நடுவிரல். அந்த விண்ணாற்றல் அதுதான் அனைத்து பஞ்சபூதங்கள் சக்திக்கும். மற்ற நான்கு பூதங்கள்லையும் அந்த விண் அடக்கும். அந்த விண் என்பதோ ஆதியாகிய அந்த தெய்வ நிலையிலிருந்து வெளிவந்தது.
அப்ப தெய்வமே தன்மாற்றத்துல எல்லாமாக ஆகி வந்திருக்கிறது. நம்ம பார்த்து கொண்டிருக்கிற பொருட்கள், நிகழ்ச்சிகள் அத்தனையுமே இறைநிலைதான். இது புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் எங்கே, இறைவன் எங்கே அப்படின்னு தேடுறவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்டாராம், இறைவன் எங்கே இல்லை சொல்லுங்க என்று. அதனால இந்த விரல்களை ரெண்டு சுட்டு விரலை அந்த மோதிர விரல் அதோட பொருத்தி அந்த கட்டை விரல் மற்ற விரல்கள்லாம் சேர்த்து அழுத்தி அந்த கட்டை விரலுக்கு பின்னாடி எல்லா விரல்களும் வரும் போல, இது நேரடியாக சொன்னாதான் அது சரியாக விளங்கும். இது வார்த்தைகளால சொல்லும் போது அவரு ஐயா திருமூலர் சொன்னது அதுவும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, அம்மாவும் தெளிவாக சொன்னாங்க. இன்னும் நேரடியாக நாமெல்லாம் சந்திக்கும் போது, இறையர்களால சந்திக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பகிர்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் செய்து பழகி கொள்ளலாம். ஒரு புரிதல் இருக்காதுன்றதுக்காகத்தான் நேரடியா வந்து கத்துக்கிறங்கன்னு சொல்றது, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி புரிந்து கொள்வாங்க. இப்ப வீடியோ மாதிரி ஜூம் கால் இந்த மாதிரி இணைஞ்சோம்னா ஒருத்தர் செய்து காட்ட எல்லாரும் கூட அதே மாதிரி செய்து பழகி ஒரு தெளிவு கிடைக்கலாம். இல்லைன்னாலும் வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி இப்ப மந்திர பகுதி மட்டும் ஜூம் மீட்டிங் போட்டு ஒரு 40 நிமிஷம் இப்ப ஃப்ரீயா தானே கொடுக்குறாங்க. அதனால இந்த முத்திரைகள் தெரிந்தவர்கள் என்னென்ன முத்திரை என்னென்ன மாதிரிலாம் பலன் கொடுக்கும்னு இப்ப ஆசான் திருமூலர் சொல்லி இருக்கிற அந்த முத்திரைகளை ஒரு பயிற்சிக்கு தெரிந்தவர்கள் கொடுத்தா நலமாக இருக்கும். அதுல இணைந்து பயன் கொள்றவங்க பயன் கொள்ளலாம் என்ற அளவில் ஒரு வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்து கொள்கின்றேன். மிக்க நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
ஐயா ரத்னகுமார் ஐயா வணக்கம். வணக்கம். விந்தியாம்மா வாருங்களம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நம சிவாய போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1094வது திருமந்திரம் தியான முத்திரையை குறிக்கும் அருமையான மந்திரம். வருத்தம் இரண்டும் சிறுவிரல் மாறி பொருத்தி அணிவிரல் சுட்டி பிடித்து நெறித்து ஒன்ற வைத்து நெடிது நடுவே பெருத்த விரல் இரண்டு உள்புக்கு பேசே என்பது மந்திரம். பேசு என்ற சொல்லினுடைய பொருள் பயிற்சி செய் என்கிறார் திருமூலர். கவனமாக சிரமப்பட்டு முயன்று சிறு விரல்களை ஒன்றின் மேல் ஒன்றாக மாற்றி வைத்து மோதிர விரலை நீட்டி கண்களை நிமிர்த்து மேலெழ நோக்கி நடுவிரல் இடுக்கில் பார்வையை செலுத்த தோன்றும் ஒளியுள் புக முயலுக என்கிறார் திருமூலர். இன்னொரு உரையாசிரியர், சூலம் யோனி என்னும் முத்திரைகள் இரண்டும் கைவிரல்களை சிறிது வருத்தத்துடன் அமைத்தல் வேண்டும். சிறு விரல்களை ஒன்றின் மேல் ஒன்றாக மாறி வைத்து அணி விரலை நீட்டி பிடித்து அமைப்பது சூல முத்திரையாகும். இவற்றுடன் நடுவிரல் இரண்டும் உட்புகுமாறு அமைப்பது யோனி முத்திரையாகும் என்கிறார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றி நன்றி விஜயா. கேட்கும் தளத்தில் இருக்கும் நண்பர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வரலாம். நன்றி. இந்த தேவாரம்.org இருக்கிற விளக்கத்தையும் படிச்சுட்டு நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம் நினைக்கிறேன். நேரம் இருக்கிறோம். இந்த இன்றைய பாடலுக்கான போலிக்குறையாக கொடுத்திருக்கிறது. கைகளை உள்முகமாக கொண்டு முயற்சியோடு சிறுவிரல் இரண்டையும் ஒன்றின் மேல் ஒன்றாக மாறி வைத்து அணிவிரல்களையும் அவ்வாறே சுட்டு விரல்களால் மாறி பிடித்து மோதிர விரல்களின் மேல் நீண்டதாகிய நடுவிரல் ஒவ்வொன்றையும் நிமிர்த்தி பொருந்த வைத்து பெருவிரல் இரண்டையும் மாற்றமின்றி உள்ளே புகச் செய்த பின் நேத்திர மந்திரத்தை சொல்லுக. இதன் குறிப்புரையாக இவ்வாறு அமைப்பது யோனி முத்திரையாம். இது பஞ்சமுக முத்திரையினின்றும் சிறிதே வேறுபடுதல் அறிக. மாறி வைக்கப்பட்ட சிறுவிரல்களை பின் நடுவிரல்களின் மேல் சார்த்த வேண்டுதல் காண்க. மேற்கூறிய இரண்டில் திரிசூல முத்திரை நன்கு அறியப்பட்டது என்னும் கருத்தால் ஏனை ஒன்றன் அமைப்பையே கூறினார். சிலர் வலக்கையில் உள்ள சிறுவிரலை பெருவிரலால் வளைத்து பிடித்து அவற்றின் நடுவில் உள்ள மூன்று விரல்களை நிமிர்த்தி காட்டும் ஆக்ரகண்ட முத்திரையையே நேத்திர முத்திரை என்றும் திரிசூல முத்திரை என்றும் கொள்வர். எனினும் இரு கை விரல்களையும் நன்கு கோத்து பிடித்து சிறுவிரல்கள், நடுவிரல்கள், பெருவிரல்கள் என்பவற்றை நிமிர்த்தி தம்முள் பொருந்த வைத்து காட்டுவதே திரிசூல முத்திரை என்க.
வருத்தத்தோடு சிறுவிரல் இரண்டும் மாறி பொருத்தி எனவும் நெடிதாகிய நடுவை நெறித்து ஒன்ற வைத்து எனவும் கூட்டுக. புக்க பின் என்பது புக்கு என தெரிந்தது. இதனால் அரிதில் அறியப்படுவதொரு முத்திரையை அமைக்குமாறு கூறப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஐயா தியாகராஜன் ஐயா சொன்ன மாதிரி இது நேர்ல சொல்லும்போது இன்னும் விளக்கமா புரியலாம்னு நினைக்கிறேன். ஒரு அழகேசன் ஐயாவும் படம் கொடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன்.
நன்றி. கீழே விஜயகுமார் ஐயா வந்திருக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவங்கள பாக்குறோம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஐயா விஜயகுமார்,
தொடர்ந்து வாங்க.
உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா வாருங்க, மேலே
தெரியல, அதான் வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல எனக்கு. ஆனா அவங்க வந்திருக்காங்க. அது நம்மளுடைய தொடர்ந்து வரக்கூடிய நண்பர்கள்ல ஒருவர் கொஞ்ச நாளா பார்க்க முடியல. மீண்டும் பார்த்ததுல மிகுந்த சந்தோஷம்.
வாய்ப்பு இருந்தா வாருங்கள் ஐயா. நன்றி, நன்றி ஐயா. நிறைவு செய்து கொள்ளலாம் நினைக்கிறேன். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும்.